ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், ஏற்கனவே வந்து நம்ம லைவ் டெஸ்ட்டில் வந்து சரி லைவ் வீடியோவில் வந்து நம்ம வந்து சொல்லியிருந்தோம். நம்ம வந்து சிக்ஸ்த் புக்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதா தமிழ் வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? இது மார்னிங்காக போட வேண்டிய வீடியோ, கொஞ்சம் வேலையால் வந்து போட முடியல, பரவாயில்லைங்க. இப்போ நம்ம வந்து அதை பற்றி தெரியப்படுத்த போகிறோம். So old and new book ரெண்டுமே சேர்த்து தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபுல்லாக வேகமாக வந்து நம்ம ரிவிஷன் வந்து போக போகிறோம். ஸோ ஒரு மின்னல் வேகத்தில் நம்ம ரிவிஷனை வந்து பார்த்துன்னு போக போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ அதில் ஆறாம் வகுப்பு தமிழ் முதல் மூன்று பருவங்களுமே ஓகேங்களா. ஸோ முதல் ரெண்டு மூன்று, அதில் ஓல்டு புக்லேயும் முதல் ரெண்டு மூன்று, ஸோ இந்த மூன்று பருவங்களையும் சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டாக சொல்லியிருந்தோம். உங்களை ரிவிஷனும் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ அதில் நீங்கள் என்னைக்கு இந்த டெஸ்ட் நடக்க போகுது அப்படின்றத நம்ம வந்து முதல்ல வந்து பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட்டை பொறுத்தவரையிலும் நான் முதல்ல என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்னிங் ஃபைவ் ஏஎம் வந்து நான் வந்து சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? அதில் இப்போ சின்ன மாறுதல் இருக்குங்க. ஓகேங்களா? இருபத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தான். ஓகேங்களா? ஆனால் எப்போ நடக்க போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டி பிஎம். ஓகேங்களா? ஸோ நைன் தேர்ட்டி பிஎம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து நடக்கும் போது சிக்ஸ்த் புக். ஓகேங்களா? ஸோ இப்போ நிறைய பேர் வந்து ஆல்ரெடி படிச்சுட்டு இருப்பீங்க, ரிவிஷன் ஆகிட்டு தயாராக இருப்பீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். ஃபுல் ரிவிஷன் பண்ணியிருப்பீங்கன்னு நல்லாவே தெரியும். எப்போ டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு தயாராக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ சில பல காரணங்களால் வந்து என்னால் மார்னிங் வந்து பண்ண முடியல. அதனால் நைன் தேர்ட்டிக்கு நான் வந்து மாற்றிருக்கேன். இந்த ஒரு டெஸ்ட்டு மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ தமிழை பொறுத்தவரை இந்த சிக்ஸ்த் புக்கு மட்டும்தான் வந்து இப்போ ஈவினிங் வைக்க போகிறோம். மற்ற டெஸ்டஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எப்போ நடக்கும் அப்படின்னா மார்னிங் தான் நடக்கும். தமிழ் டெஸ்ட்டை பொறுத்தவரையிலும் எல்லாமே மார்னிங் தாங்க நடக்கக்கூடியதாக வந்து இருக்கும். இதுக்கப்புறம் வந்து ஈவினிங் வந்து நடக்காது. இந்த ஒரு டெஸ்ட் மட்டும்தான் வந்து இப்போ நடக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் சிக்ஸ்த் புக்கு ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கோம் சார், நாங்கள் ஆல்ரெடி படிச்சுட்டோம் சார், சிக்ஸ்த் புக்கை ரிவிஷன் பண்ணிட்டோம் சார் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டிங்க அப்படின்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் என்ன பண்ணலாம், அடுத்து செவன்த் புக்கை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. Seventh new book and old book நீங்கள் என்ன பண்ணலாம், ரிவிஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இது வந்து நீங்கள் நைன் தேர்ட்டின்றப்போ ஒரு ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் கூட மறுபடியும் கூட ஒரு ரிவிஷன் மட்டும் நீங்கள் தயாராக இருக்கலாம் இந்த டெஸ்ட்டுக்கு. ஓகேங்களா? அப்போ சிக்ஸ்த் புக்கு சப்போஸ் நான் படிக்க படிக்க முடியாத சூழ்நிலை, ரிவிஷன் பண்ண முடியாத சூழ்நிலை இருந்தவங்க, ஸோ நாளைக்கு ஃபுல் டே இருக்குது, நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபுல் ரிவிஷன் கொடுத்துடலாம். சப்போஸ் இந்த வீடியோ புதுசாக பார்க்குறோம் சார் நாங்கள் அப்படின்னாலும் அவங்களும் என்ன பண்ணலாம், சிக்ஸ்த் புக்கை ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்னது தான். இதுக்கப்புறம் நம்ம ஃபுல் ரிவிஷன் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம், வேகமாக போக போகிறோம். என்ன பண்ண போகிறோம், ஃபுல் ரிவிஷனில் வேகமாக வந்து நம்ம வந்து போக போகிறோம். ஸோ அப்போ sixth and old book and new book ரெண்டுமே நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ தமிழை பொறுத்தவரையிலும் சிலபஸ் எளிமையாக ஆக்கிட்டாங்க அப்படின்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் கேள்விகள் வந்து கண்டிப்பாக எளிமையாக கேட்கப்படுமா அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஓகேங்களா? ஏன்னா அது நம்ம எதிர்பார்க்க முடியாது. கேள்விகள் வந்து எப்படி வேணாலும் கேட்கலாம். அதனால நல்லா தெளிவாக நல்லா ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ரிவிஷன் பண்ணிவிட்டு எக்ஸாமுக்கு ரெடியாக இருங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ டைம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மார்னிங் ஐந்து மணிக்கு நீங்கள் ஈவினிங் நைன் தேர்ட்டி பிஎம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தமிழ் புக் வந்து டெஸ்ட் நடக்க போகுது. ஓகேங்களா? ஸோ அதே போல் சொன்ன போல் நம்ம ஒரு பக்கம் என்ன பண்ண போகிறோம், ஜிகேவும் ஒரு பக்கம் உங்களுக்கு தனியாக சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வீக் சண்டே வந்து ஜிகே டெஸ்ட் நடக்கும். அதுக்கான வீடியோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் வந்து அப்லோட் பண்ணிடுவேன். சரிங்களா? ஸோ அது என்ன டெஸ்ட் அப்படின்றத பார்த்துட்டு சில டைம் என்ன பண்ணுங்க, நீங்கள் அதையும் வந்து தொடர்ச்சியாக வந்து கூடவே வந்து படிச்சுன்னு வந்துருங்க. ஓகேங்களா? So thank you guys, thank you so much. இந்த வீடியோ பார்த்துட்டு சிக்ஸ்த் புக் யாருன்னா படிக்காம இருந்தீங்கன்னா ரிவிஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஆல்ரெடி சிக்ஸ்த் புக் ரிவிஷன் பண்ணி தயாராக இருக்கவங்க நீங்கள் செவன்த் புக்கு தமிழை வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ நேரத்தை வீணாக்காதீங்க. இருக்கிற இந்த முப்பது நாட்கள் முப்பத்தைந்து நாட்களை நல்லா பயன்படுத்த பாருங்க. எவ்வளோ உங்களால் எஃபர்ட் போட முடியுமோ அவ்வளோ எஃபர்ட் போட பாருங்க. ஓகேங்களா? So thank you guys, thank you so much. நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும்.